அப்பா பாப்பா பாப்பா, என்ன நடிப்பு, என்ன நடிப்பு, நடிப்பா அது ஓவர் ஆக்டிங். ச்சே, நீங்க அவ்வளவு எடுத்தறிஞ்சு பேசாம இருந்திருந்தா விஷயம் எந்த அளவுக்கு போயிருக்காதுல்ல.
What happen? என்னாச்சு?
என்ன ஆச்சா? தர்மராஜ் கேஸ CBI கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்களாம்.
RBIல என்னோட டிபாசிட் இருக்கு, SBIல எனக்கு அக்கவுண்ட் இருக்கு, இப்ப CBI.
அண்ணா, இந்த கேஸ் நீங்க நினைக்கிற அளவுக்கு சுலபமானது இல்ல. இந்த போட்டோவை பாருங்க.
மொச பிடிக்கிற நாய் முகத்தை பார்த்தா தெரியும்னு சொல்லுவாங்க, இது அப்படி தெரியலையே.
நாம மதம் முடிச்ச யானைன்னு தெரிஞ்சு நம்மள அடக்கி உண்மையை கண்டுபிடிக்க அங்குசமா வரப்போற பொம்பளை தான் திலகவதி.
அங்குசம் அழிக்க நினைக்கிறவ அந்த ஆண்டவனா இருந்தாலும் நான் அழிச்சிடுவேன், தெரிஞ்சுக்க. சிவா, அவ எப்ப வரா?
Shall I move, madam? Where's the gym? It's in the basement. Oh, thank you.
Good morning sir.
வாங்க வாங்க, புலனாய்வுத்துறை புலியே, உட்காருங்க.
Thank you sir.
Miss Thilagavathi, ஒரு முக்கியமான கேஸை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்க தான் இந்த கேஸை விசாரிச்சு கொலைகாரன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
Sure sir, உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்துவேன். பட்
எனக்கு புரியுது, உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். You may proceed.
thank you for your cooperation. சரியான ஆதாரங்களோட அவங்கள அரெஸ்ட் பண்றேன் சார்.
பட் அந்த குற்றவாளிங்க ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க, எந்த தடயத்தையும் விட்டு வைக்கல.
நீங்க சொல்றது கரெக்ட் சார். நான் வரப்போற விஷயத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டாங்க. நான் இந்த கேஸை விசாரிக்க கூடாதுன்னு திட்டம் போட்டிருக்காங்க. என்ன பயமுறுத்துற மாதிரி ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு விளையாட்டை விளையாடி பார்த்தாங்க. நான் I'll start the game.
இது இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட ஃபைல். வெற்றி கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Mister Ashok Kumar.
Yes sir.
இவர் ரொம்ப திறமையான ஆபீசர். இவர் உங்களுக்கு உதவியா இருப்பார்.
Hello.
Hello, nice to meet you.
Thank you madam.
அப்ப நான் புறப்படலாமா sir? Thank you.
Okay, carry on.
Gentleman, Miss Thilagavathi CBI Andhra பிரதேசத்தை திணற அடிச்சுட்டு இருந்த நக்சலைட்ஸை அடக்கி நம்பிக்கை நட்சத்திரம் ஆந்திர ஜோதின்னு பேர் எடுத்தவங்க. இந்த கவர்மெண்ட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற களங்கத்தை போக்கிடுவாங்கன்னு நான் நம்புறேன். I wish all success.
Mister Ashok, I want to see the spot.
Madam, சரிங்க மேடம்.
சார், இந்த கேஸ் ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு.
அப்படியா? இன்னைக்கு முடிச்சிடலாம். முடிச்சிடலாமா?
வேண்டாம்.
டேய், இங்க சொல்றா. ஆமா, நீ எங்க இங்க? அதுக்குள்ள 6 நாள் லீவு முடிஞ்சு போச்சா?
ஏன் போனதே தெரியலையா? கேப்பீங்க என்ன, புதுசா ஒரு பொண்ணு உங்க கூட வேலைக்கு சேர்ந்த ஒரே காரணத்துக்காக இவ்வளவு நாளா உங்க வலது கையா இருந்த என்னுடைய இடது கை உடைஞ்சிருச்சே ஏன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே.
ஏன்டா கேட்கணும்? நீ எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு நினைப்புல கீழே விழுந்து உடைச்சிட்டு வருவ. அதெல்லாம் உன்கிட்ட கேட்க முடியுமா? அப்படி கேட்டா ஏதாச்சும் ஒரு கதை சொல்லுவ. இந்த பார், நான் உன்கிட்ட எதுவுமே பேச தயாரா இல்ல.
என்கிட்ட பேசுங்கண்ணே.
எது? இந்த பார், டேய், 6 நாள் லீவ் முடிஞ்சு ஒரு நாள் வேலைக்கு வந்திருக்க. இப்ப நான் உனக்கு வேலை கொடுக்குறேன். நேரா போய் அந்த திருட்டு கேச.
எந்த திருட்டு கேஸ்ல?
அதான்டா அந்த கோயில் அண்டா உண்டா காணா போச்சுல, அது எங்க காணா போச்சு, எப்படி காணா போச்சுன்னு டீட்டெயில கண்டுபிடிச்சோன்னு சொல்றான்.
நீங்க இப்படி எல்லாம் கேப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கொண்டு வந்துட்டியா? சரி, இதுல ஒரு 600 ஜெராக்ஸ் எடுத்துட்டு வா.
ஏன் வேர்க்கடலை வைக்க போறீங்களா?
இந்த பாரு
சார், அனாவசியமா ரொம்ப டென்ஷன் பண்றீங்க. அவரே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காரு. இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணாதீங்க சார்.
டார்ச்சரா? நீ என்ன பார்த்து டார்ச்சர்னு சொல்றியா? சொல்லுவோமா, இவ்வளவு நாளா நான் எல்லாருக்கும் டார்ச்சர்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப நீ எனக்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? What tension.
லீவுல எதுவும் கௌரவம் படம் பாத்தியா?
கண்டுபிடிச்சிட்டீங்களே.
வணக்கம் சார்.
இதை இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆரம்பத்திலே சொல்லி இருக்கணும்.
வெளியில வேணா சொல்றா மூதேவி. வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். என்ன விஷயம்?
வர 15ஆம் தேதி நான் என் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு இருக்கேன். அதை வச்சுக்கலாமா வேணாமா அப்படிங்கறத நீங்க தான் கொஞ்சம் டீட்டெயிலா தெளிவா பார்த்து சொல்லணும்.
நான் சொல்லணுமா? என்னடா அது?
யோ, அதுக்கு ஐயர் வீட்டுக்கு தான் போகணும். இங்க எதுக்கே வந்த? வெளியில போர்டு பாக்கல? துப்பறியும் புலி தேவராஜ் உருமுது பாரு.
அது தெரிஞ்சுதாங்க வந்திருக்கேன். நான் 1 ரூபாய் கொடுத்து ஒரு கோழி முட்டை வாங்கினா கூட அது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கறத தண்ணிக்குள்ள போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணி வாங்கித்தான் எனக்கு பழக்கம்.
இப்ப என்னங்கிற, கல்யாணத்துக்கு முன்னால முட்டை வாங்கி தின்னு உடம்ப தத்தணும் அதானே? ஆசைப்பட்டதை வாங்கி தின்னு போ. வெண்ண தள்ளு.
நீ தள்ளியா? Follow me.
Sir sir அது இல்ல சார்.
அப்ப போயா.
சார் கொஞ்சம் நில்லுங்க சார்.
என்ன சொல்லியா?
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பத்தி எனக்கு சில தகவல்லாம் வேணும். அவ எப்படிப்பட்டவ, நல்லவளா கெட்டவளா, அவருடைய குணாசியங்கள் எப்படி, அவள் நடவடிக்கைகள் எப்படி, யாரையாச்சும் லவ் பண்றாளா?
இதுக்கப்புறம் நான் சொல்றேன், அந்த லவ் எது வரைக்கும் வளர்ந்திருக்கு, தியேட்டர் வரைக்குமா இல்ல பீச் வரைக்குமா இல்ல ஹாஸ்பிடல் லெவலுக்கே போயிருச்சா, இந்த மாதிரி டீடைல் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணலாம்னு இருக்கீங்க.
யோ, இது என்ன துப்பறியும் ஆபீஸ் நினைச்சியா இல்ல பொண்ணு பாக்குற தரகர் ஆபீஸ் நினைச்சியா? நீ இடம் மாறி வந்துட்ட, இடத்த காலி பண்ணு.
சார் உங்களால முடியல முடியலன்னு சொல்லிட்டு போங்க சார். உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான கம்பெனி இருக்கு, அங்கே போய் பாத்துக்கிறேன்.
டேய், என்ன வார்த்தைடா சொன்ன நீ? எங்க அண்ணனை பார்த்தாடா அந்த வார்த்தையை சொன்ன? எங்க அண்ணனால முடியாத இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுடா. உன்னோட அட்ரஸ், போட்டோ, அட்வான்ஸ் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு போ. ஃபுல் டீடைல் அண்ணன் கொடுப்பாரு. குடுறா ராஸ்கல், என்ன வார்த்தைடா சொன்ன நீ? போடா பிள்ளை.
Thank you sir.
என்னது, அவனா ஆரம்பிச்சா அவனா முடிச்சா அவனே அட்வான்ஸ் ஆகிட்டு போய்கிட்டு இருக்கான். அடே நில்றா, அடே.